அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, கடந்த 3 தினங்களுக்கு முன்பாக தூத்துக்குடியில் கொட்டி தீர்த்த கனமழையினால் தூத்துக்குடி நகரமே தத்தளித்துக் கொண்டிருப்பதை தாங்கள் ஊடகங்கள் வாயிலாக அறிவீர்கள். மக்கள் துயரப்படுவதை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில தலைமையின் வழிகாட்டுதலின் பேரில் தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகமும் அருகில் உள்ள மாவட்ட தொண்டரணியினரும் தூத்துக்குடியில் நிவாரண பொருட்கள் சென்றடையாத பகுதிகளுக்கு இந்த நிவாரண பொருட்களை தொண்டரணியினர் எடுத்துச் செல்கின்றனர். மக்கள் மிகுந்த கவலையோடும் பசியோடும் இருப்பதை அவர்கள் முகங்களில் பார்க்க முடிகிறது. இந்த மனிதநேய பணியை இறைவனின் திருப்தி நாடியே மட்டும் நாம் செய்து வருகிறோம்.